கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். எங்கே திரும்பினாலும் குற்றங்கள் புரையோடி போன நம்ம சமுதாயத்தில் ஒவ்வொரு நாளையும் நாம் சுமூகமாக கடக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சவால். அதுலேயும் மனிதனுடைய ஒழுக்கத்தில் ஏற்படக்கூடிய சறுக்கல்கள் எப்படி குற்றத்துக்கு வழிவகுத்து வாழ்க்கையை எப்படி சீரழிக்குது அப்படிங்கிறத பற்றியும், இன்றைய இளைஞர்கள் எப்படி போதைக்கு அடிமையாகிறதோட சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் கூட கொலை வரை செல்லக்கூடிய மிகவும் ஆபத்தான மனநிலையை கொண்டுள்ளார்கள் அப்படிங்கிறத பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
கூடா நட்பால் ஏரியில் கொன்று புதைக்கப்பட்ட ஐடி ஊழியர்.
பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு ஐடி நிறுவனத்தில் செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டில் இருந்தபடியே பணியாற்றி வந்த விக்னேஷ் கடந்த பதினோராம் தேதி வீட்டிலிருந்து வெளியே போனவர். இரண்டு வாரங்கள் கடந்த நிலைமையில மறைமலை நகர் ஏரியில் புதைக்கப்பட்டிருந்த திடுக்கிடக்கூடிய சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் சீதக்காதி தெருவை சேர்ந்த தங்கராஜின் மகனான விக்கி என்ற விக்னேஷ் பெங்களூரில் உள்ள ஒரு தனியார் ஐடி நிறுவனத்தில் வீட்டிலிருந்தபடியே பணியாற்றி வந்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த ஜூன் பதினொன்றாம் தேதி வீட்டை விட்டு சென்ற விக்னேஷ் மீண்டும் வீடு திரும்பாமல் இருந்திருக்கிறார். இதனால் பதறிப்போன அவருடைய பெற்றோர் விக்னேஷை பல இடங்களில் தேடியும் கிடைக்காததால் அவரது தந்தை தங்கராஜ் மறைமலை நகர் காவல் நிலையத்தில் மகனை காணவில்லை என புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விக்னேஷ் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதில் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களை போலீசார் ஆய்வு செய்ததில் கடந்த பதினொன்றாம் தேதி விக்னேஷ் சிலருடன் இருசக்கர வாகனத்தில் செல்வது பதிவாகியிருந்தது. இதையடுத்து அவர்கள் யார் என்பது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் மறைமலை நகரை அடுத்த கோவிந்தாபுரம் பகுதியை சேர்ந்த விசு என்கிற விஸ்வநாதன், கோகுலாபுரம் பகுதியை சேர்ந்த சந்துரு மற்றும் பீகார் மாநிலத்தை சேர்ந்த தில்கேஷ் குமார் மற்றும் பதினேழு வயது சிறுவன் என்பது தெரிய வந்தது. பின்னர் விக்னேஷின் நண்பர்களான அவர்களை சந்தேகத்தின் பேரில் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்த போலீசார் அவர்களிடம் நண்பன் விக்னேஷ் பற்றி விசாரித்த பொழுது ஆரம்பத்தில் தங்களுக்கு எதுவும் தெரியாது என்று சாதித்தவர்களின் பேச்சில் ஏதோ ஒரு மர்மம் ஒளிந்திருப்பதை அறிந்து அவர்களது பாணியில் விசாரணையை தொடங்கினர்.
அப்போதுதான் அவர்கள் விக்னேஷை கொன்று மறைமலை நகர் கோவிந்தாபுரம் ஏரியில் புதைத்துவிட்ட திடுக்கிடும் உண்மையை கூறியிருக்கின்றனர். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் விக்னேஷின் பெற்றோருக்கு இது குறித்து தகவல் தெரிவித்துவிட்டு அவர்கள் மூன்று பேரையும் சம்பவம் நடந்த இடத்திற்கு அழைத்துச் சென்று புதைத்த இடத்தை அடையாளம் காட்ட கூறினர். பின்னர் போலீசார் வருவாய்த்துறை அதிகாரிகள் முன்னிலையில் அவர்கள் கூறிய இடத்தில் தோண்ட ஆரம்பித்தனர். அப்போது சுமார் மூன்றடி ஆழத்தில் விக்னேஷின் உடல் புதைக்கப்பட்டு அழுகிய நிலையில் தோண்டி எடுக்கப்பட்டது. பின்னர் மருத்துவர்கள் அங்கேயே உடலை பிரேத பரிசோதனை செய்ததை அடுத்து உறவினர்களிடம் போலீசார் ஒப்படைத்தனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
வீட்டில் இருந்தபடியே பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த விக்னேஷோட இந்த கொடூரமான நிலைமைக்கு காரணம் என்ன, ஏன் அவங்க விக்னேஷை கொல்லணும், இவங்களுக்கு மத்தியில் என்ன தொடர்புங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இதையடுத்து அவர்களிடம் கொலைக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரித்த பொழுது எப்பொழுதும் மாலை நேரங்களில் மது அருந்த இவர்கள் அனைவரும் வழக்கமாக சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்து சென்றிருக்கின்றனர். அப்படித்தான் சம்பவம் நடப்பதற்கு முந்தைய நாளும் இவர்கள் மது அருந்திருக்கின்றனர். அப்போது அவர்களுக்குள் மது அருந்துவதிலும் சைடிஷ் சாப்பிடுவதிலும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அதில் விக்னேஷ் விசுவை அடித்ததால் விக்னேஷின் மீது பகை கொண்ட விசு பழிவாங்க நினைத்திருக்கிறார். அதனால் மீண்டும் அடுத்த நாளான சம்பவத்தன்று அதே இடத்திற்கு மீண்டும் விக்னேஷை அழைத்து வந்து மது அருந்திருக்கின்றனர். அப்போது மீண்டும் அவர்களுக்குள் வாக்குவாதம் முற்றி பிரச்சனை ஏற்பட்ட பொழுது முன்னதாகவே பழிவாங்கும் எண்ணத்தில் இருந்த விசு கத்தியை எடுத்து விக்னேஷின் பின்கழுத்தில் வெட்டியிருக்கிறார். அதில் அதே இடத்தில் இரத்த வெள்ளத்தில் சுருண்டு விழுந்து உயிரிழந்தார் விக்னேஷ். இதையடுத்து என்ன செய்வதென்று முழித்த அனைவரும் விக்னேஷின் உடலை ஏரியின் அருகிலேயே குழி தோண்டி புதைத்தனர் என்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதில் பதினேழு வயது சிறுவனை மட்டும் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி வைத்தனர். நண்பர்களுக்குள் மது அருந்தும்போது ஏற்பட்ட பிரச்சனையில் ஐடி ஊழியர் கொன்று ஏரியில் புதைக்கப்பட்ட சம்பவம் மறைமலை நகர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த கலாச்சார சீரழிவு ரொம்ப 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 அதிகமாகி போகுது. என்னன்னாக்கா பொறுமை வந்து எல்லாமே எழுந்துறாங்க. லிஃப்ட் கொடுக்கலன்னா அடிக்கிறது, ஒரு ஐநூறுரூவா சில்லறை இப்போ கடையில் கேட்குறது, அதுக்கு இல்லைனா அடிக்கிறது, பெட்ரோல் பங்கில் போய்ட்டு ஒரு நிமிஷம் நிற்கிறதுக்கு லேட்டாகி போச்சுன்னா பெட்ரோல் பங்கில் கன்மேனை அடிக்கிறது, பஸ்ஸில் வந்து கண்டக்டரை தூக்கி போட்டு அடிக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது என்னன்னாக்கா மாணவ செல்வங்களிலிருந்து இளைஞர்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அழிவு பாதையை நோக்கி வந்து பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்முடைய ஃப்யூச்சர் என்ன அதை பற்றியெல்லாம் யோசிக்கிறது கிடையாது, குடும்பம்னா யோசிக்கிறது. அந்த ஒரு நிமிஷத்தில் இருக்க அந்த கோவத்தினால கோவத்தை கண்ட்ரோல் பண்ண தெரியாதனால பெரும் பிரச்சனையை வந்து சந்திக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய வந்து குற்ற சம்பவங்கள் நடக்கிறது இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது. ஒன்றுமே இல்லை. என்னன்னாக்கா ஒரு மாணவர் வந்து கூப்பிட்டு ஒரு வாத்தியார் முடிவை ஏன்பா முடிவு வெட்டலான்னு கேட்டால் அவரை வெளியில் வாடா, நீ உன்னால் முடிஞ்சா வெளியே வாடான்னு சொல்லிட்டு அவரை வெளியில் வர வச்சு அடிக்கிறோம். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நமக்கு ஏன்பா இந்த வேலைன்னு சொல்லிட்டு அவருமான அவர் வேலையை பார்க்கணும். இந்த மாதிரி தான் ஒரு சின்ன சின்ன இஷ்யூ தான் வந்து பெரிய இஷ்யூவாக வந்து போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து நடக்கணும்னா என்னென்னா மாணவர் செல்வங்களை வந்து முதல்ல வந்து பெற்றோர்கள் வந்து ஊக்குவிக்கக்கூடாது. எந்த ஒரு இது தப்பு பையன் தப்பு பண்ணாலும் வந்து நீங்கள் உங்களை வந்து முழு உரிமை நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் என்ன வேணாலும் என் பையனை பண்ணுங்கள், நீங்கள் அடிங்க உதைங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் ஃப்ரீடத்தை வந்து டீச்சர்ஸ் வந்து கொடுக்கணும். ஏன்னா இது வந்து நீங்கள் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கலாம் சார், என்னைக்கு வந்துட்டு மாணவர்களை வந்து ஸ்டூடெண்ட்ஸை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் அடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அன்னையிலேருந்தே பார்த்தீங்கன்னா குற்ற சம்பவங்கள் வந்து அரங்கேற ஆரம்பிச்சு. இது நம்ம வந்து நாளடைவில் வந்து நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து அவங்களுடைய கையை வந்து கட்டி போட்ட மாதிரி, அவங்கள ஏன் அந்த மாதிரி வந்து குற்ற சம்பவம் நடக்குதுன்னு கேட்டால் அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு வந்து ஃப்ரீடம் கிடையாது, யாரையும் நாங்கள் அடிக்க முடியல, இது பண்ண முடியலன்றாங்க. இந்த குடி, பெட்ரோல் குண்டு வீச்சு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அதிகமாகி போச்சு. இதெல்லாம் வந்துட்டு போலீஸார் வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மது மற்றும் மாதுவை ஆதாரமாக வச்சு தான் நிறைய குற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் விக்னேஷின் கொலைக்கும் மதுதான் ஆதாரமாக இருந்தது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அதுலேயும் இன்றைக்கு இளம் வயதிலேயே மதுவுக்கு அடிமையாகக்கூடிய இவங்கெல்லாம் குற்றங்களில் திளைத்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிகளை நிறக்கிறாங்களே தவிர மறுபடியும் வெளியே வந்து அதே தவறுகளை இன்னும் பிரம்மாண்டமாக செய்கிறாங்க. அதனால் குற்றம் செய்கிறவங்களுடைய வயதை கருத்தில் கொள்ளாமல் அந்த குற்றத்தின் நோக்கத்தையும் அதனுடைய தீவிரத்தையும் அடிப்படையாக வச்சு தண்டனைகள் கொடுத்தால் மட்டும்தான் இது போன்ற குற்றங்கள் குறையும் அப்படிங்கிறத விட குற்றவாளிகள் குறைவாங்க அப்படிங்கிறதான் பலருடைய கருத்தாக இருக்கு.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.